அன்பர்களுக்கு இன்றைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனையிலே சரியை கிரியை என்பதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சரியை என்பது தொண்டுகளை செய்து இறைவன் அருளை பெறுவதற்கான வழியை தெரிந்து கொள்ளுதல். எஜமானனுக்கு வேலைக்காரன் உண்மையான பணி செய்து அவன் அன்பை பெறுவது போல ஆண்டவனுக்கு உண்மையான தொண்டுகளை செய்து அவன் அருளுக்கு பாத்திரமாக ஆதல். இதை தாசமார்க்கம் என்று அழைப்பார்கள். அடுத்து கிரியை, இறைவனை அகத்தும் புறத்தும் பூசித்து வழிபடும் செயலாகும். இது சத்புத்திர மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவது யோகம், வெளிநிலைகளை துறந்து உள்ளடங்கி இறைவனோடு ஒன்றி இன்பம் அனுபவித்தல் யோகமாகும். இதை சகமார்க்கம் என்பார்கள். ஞானம், குருவிடம் உபதேசம் பெற்று சிந்தித்து தெளிந்து ஞானம் பெற்று சச்சிதானந்த ஸ்வரூபமாக விளங்கும் பரம்பொருளை நிர்விகற்ப ஞானத்தால் செய்யும் ஆராதனையாகும். இதை சன்மார்க்கம் என்று அழைப்பார்கள். நன்றி, வணக்கம்.